அனைவருக்கும் காலை வணக்கம். நாம் இன்னைக்கு எங்கே பயணிக்கிறோம்னு சொன்னால் வட்டக்கோட்டை. இது மார்த்தாண்டம், அப்புறமா நாகர்கோவில், நாகர்கோவிலேருந்து கொட்டாரம், கொட்டாரத்தில் இருந்து 4.5 கிலோமீட்டர் வட்டக்கோட்டை. இந்த பஸ் வந்து கன்னியாகுமரியிலேருந்து திருநெல்வேலிக்கு போகிற பஸ்ஸு. இது வந்து தேசிய நெடுஞ்சாலை. இந்த டூ வீலர் போகுது பார்த்தீங்களா, இதுதான் கொட்டாரத்துலேருந்து வட்டக்கோட்டைக்கு வர ரோடு. இந்த ரோடு தான் நம்ம வந்துட்டு இருந்தோம். இந்த ஜங்ஷனில் இருந்து 1.5 கிலோமீட்டர் இந்த ஆட்டோ போகிற ரோட்டில் போயிடணும். இதில் இங்கே போர்டெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த போர்டை பார்த்து நம்ம போயிடலாம். கன்னியாகுமரியிலேருந்து நம்ம வந்தோம்னு சொன்னால் ஒரு 7 கிலோமீட்டர் வரணும் இந்த இடத்துக்கு. நாம் பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே இனி வண்டியை பார்க் பண்ணிவிட்டு இங்கே இருந்து நுழைவுச் சீட்டு எடுக்கணும். 12 வயசு பிள்ளைங்க வரைக்கும் இங்கே ஃப்ரீ தான். அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு 25 ரூபா. இந்த நுழைவுச் சீட்டில் என்ன பிரிண்ட் பண்ணியிருக்கணும் ஒன்றுமே தெரியலை. ஏன்னா சரியாக தெரியலை, பிரிண்ட் வரல கரெக்டாக. காலம் 8 மணி முதல் சாயந்தரம் 5 மணி வரை நுழைவுச்சீட்டு தருவாங்க. இதுதான் இந்த வட்டக்கோட்டையின் வெளிப்புற தோற்றம். வெளியே இருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. இது வந்து குப்பை தொட்டியா இல்லை குடிநீர் தொட்டியான்னு தெரியலை. ஏன்னா அது பயன்பாட்டில் இப்போ இல்லை. நல்லா அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் ஒரு வீடு பாருங்கள், ஒரு பனைமரத்தால் சூழப்பட்டிருக்கு. நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு அந்த இடம். இந்த கோட்டை வந்து 3.5 ஏக்கரில் கட்டியிருக்காங்க. 25 மீட்டர் உயரம் இருக்குது. நாம் எடுத்த நுழைவுச்சீட்டை இங்கே காட்டிக்கிட்டு என்ட்ரி போட்டுக்கிட்டு உள்ளாடி போயிடலாம். இது பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னம். இதை சேதப்படுத்தினால் நமக்கு தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழுதி வச்சுருக்காங்க. இதுதான் கோட்டையின் முன்பகுதி. இங்கே வட்டை கோட்டைன்னு எழுதி வச்சுருக்காங்க. இதில் வந்து யானை சின்னம், அப்புறம் சங்கு, அப்புறம் இந்த திருவாங்கூர் அரச அந்த முத்திரைகள் எல்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு. இது வந்து இந்த கோட்டையானது 18ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கு. எதிரிகளை கண்காணிக்கவும் அவர்களை அழிக்கவும் இந்த கோட்டை வந்து அவங்களுக்கு அதற்கு வேண்டிய வடிவமைச்சு கட்டியிருக்காங்க. இந்த கோட்டை டச்சு கிழக்கிந்திய கம்பெனியின் கடற்படை அலுவலகமாக இருந்திருக்கு. இதில் வந்து பிளாஸ்டிக் கழிவு போடுறதுக்கு மூங்கிலால் செய்யப்பட்ட ஒரு கூடை வச்சுருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இது அந்த காலத்தில் போருக்கு பயன்பட்ட ஏதோ ஒரு பொருள் இங்கே இருக்குது. அதை பற்றி எந்த தகவலும் பக்கத்தில் இல்லை.
இந்த கோட்டை வந்து கருங்கற்களால் நல்லா அழகாக கட்டியிருக்காங்க. இங்கே குடி தண்ணி இருக்குது. தண்ணி இருக்கான்னு பார்ப்போம். ரெண்டுலேயுமே தண்ணி இல்லை, பயன் இல்லாமல் தான் இருக்குது. இந்த உள்பகுதி நல்ல இயற்கையாகவே இருக்குது பாருங்கள். நல்லா பார்க்குறதுக்கு நல்ல அமைதியை விரும்புகிறவங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்குது. பாருங்கள், பச்சை பசேல்னு இருக்குது. 1741இல் குளச்சல் போரில் வேணாட்டு படையுடன் மோதிய டச்சு தளபதி ஒருவரின் மேற்பார்வையில் செங்கற்களால் கட்டப்பட்டிருந்த இந்த கோட்டை கருங்கற்களால் மாற்றி கட்டமைப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த கோட்டையின் நடுப்பகுதியில் தண்ணி சேமித்து வச்சுருக்காங்க ஒரு பகுதி வச்சுருக்காங்க. நல்லா அழகாகவே இருக்குது இந்த கோட்டை. அமைதி, ரொம்ப அமைதி தான். அமைதி, இந்த கடலோரத்துலேருந்து வர இந்த காற்றும் அது இன்னொரு உலகத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த சாய்வுத்தள அமைப்பு பீரங்கி வந்து மேல் பகுதிக்கு கொண்டு வர்றதுக்கும் கீழ்ப்பகுதிக்கு கொண்டு வர்றதுக்கும் பயன்பட்டிருக்கு. இதில் எல்லாம் எத்தனை வீரர்கள் ஏறி இறங்கியிருப்பாங்க. அதை நினச்சி நம்ம அப்படி நடந்தோன்னு சொன்னால் எப்படியோ உடம்பெல்லாம் ஒரு புல்லரிக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். எத்தனையோ வீரர்கள் இதில் மாண்டிருப்பாங்க, எத்தனை அரசர்கள் எல்லாம் இதில் வந்திருப்பாங்க. இல்லை, அதிலே நம்மளும் பயணிக்கிறோம் ஒரு கவலை இல்லாமல். இந்த மேல் தளத்துலேருந்து இந்த கடற்கரை பகுதியை பாருங்கள். இது வந்து மத்தியானம், இப்போ வந்து மணி 12:30 ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ வெயில் அடித்த பிறகும் நம்ம உடம்புக்கு அந்த ஒரு சூடு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ரொம்ப காற்று, இந்த கடல் காற்று இருக்கிறனால ரொம்ப குளிர்ச்சியாக தான் இருக்குது. இந்த பக்கம் கடலில் நிறைய பேர் குளிச்சுட்டு விளையாடிட்டுலாம் இருக்காங்க. நிறைய சின்ன பிள்ளைங்க எல்லாம் நிறைய இருக்காங்க அதில்.
இதெல்லாம் வந்து எதிரிகளை கண்காணிக்க பயன்படுத்தி இருக்கலாம். இந்த மேல் பகுதியில் இந்த வேப்ப மரம் நல்ல செழிப்பாக இருக்குது பாருங்கள். இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்க இந்த கல்லோட சைஸுக்கு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இந்த நேரத்தில் இங்கே இந்த கோட்டைக்குள்ளாடி வேறு வெளி ஆட்கள் அதிகமாக யாருமே சுற்றுலா பயணிகள் மாதிரி யாரும் இல்லை. இதில் ஏறி நமக்கு மேலே ஏறி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அந்த வியூ பாருங்கள், இந்த சைஸ் இங்கே அங்கே வெளியே இருந்து பார்த்தா யாருக்குமே தெரியாது இங்கே உள்ளாடி யார் இருக்கான்னுட்டு. என்ன அழகாக வடிவமைச்சிருக்காங்க அந்த காலத்துலேயே. இந்த வேப்ப மரத்தில் நிறையவே வேப்ப காய் நிற்கி பாருங்கள். இதை பார்க்கும்போது நாங்கள் படிக்கிற டைமில் எங்கள் பள்ளியில் நின்ன வேப்ப மரம், அதில் இருந்து கீழே விழுற அந்த காய்களை எடுத்து சாப்பிட்றோம், அதெல்லாம் ஞாபகத்தில் வருது. அது ஒரு பசுமையான அனுபவம் தான். இந்த கோட்டை ஒரு வட்ட வடிவில் இருக்குது. ஆனாலும் இதிலிருந்து மேலே ஒரு பகுதி வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம அந்த வட்ட வடிவத்துக்குள்ளாடி வந்தாலும் இந்த பகுதி இங்கே இருக்கிற மாதிரி வெளியே நின்று பார்த்தாலும் இல்லாட்டி உள்ளாடி நடுவில் வந்து பார்த்தாலும் தெரியாது. இங்கே மேலே ஏறி வந்தால் தான் இந்த மாதிரி ஒரு பகுதி, ஒவ்வொரு ஏரியா பகுதியிலையும் ஒவ்வொரு ஸ்டெப் ஏறி அதுலேயே ஒரு பெரிய ரவுண்ட் இருக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. வெளியே நின்று பார்க்குறதுக்கு நார்மலாக தான் இருக்கும். இங்கே நிற்கிற வேப்ப மரத்தில் காகம் வந்து கூடு கட்டி குஞ்சு பொரிச்சிருக்கு போல இருக்குது. அதனால் பயந்து கத்திக்கிட்டே இருக்குது. நம்ம அதை தொந்தரவு செய்யாமல் போயிடுவோம்.
இந்த கோட்டையின் மேல் பகுதியிலிருந்து இந்த உள்பகுதியை பார்க்கும்போது என்ன அழகாக இருக்குது பாருங்கள். ஏதோ விவசாய பூமி இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. முன்னாடி வலது பக்கத்தில் ஒரு படிக்கட்டு இருக்கு பாருங்க. இதுக்கு உள்ள அதற்குள்ள இன்னொரு பகுதி இங்கேருந்து கண்காணிக்கிற மாதிரி. இந்த 25 மீட்டர் உயரத்துலையாக நம்ம இப்போ இங்கே நின்றுட்டுருக்கோம். இங்கே பாருங்க, இந்த சுற்று வட்டார பகுதியை இந்த துவாரம் வழியாக கண்காணிக்கலாம். ஆனால் அங்கேருந்து பார்க்குறவங்களுக்கு இங்கே ஒரு துவாரம் இருக்கிறதோ நம்மளை கண்காணிக்கிறதோ யாருக்குமே தெரியாது. அந்த காலத்தில் எவ்வளவு நுணுக்கமாக இந்த கோட்டை கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு கருங்கல்லோட அந்த உயரம், நீளம், வீதி எவ்வளவுன்னு பாருங்கள். இந்த மேல் பகுதியில் என்ன அழகாக இவ்வளவு தத்ரூபமாக அந்த கல்லை செதுக்கி மேலே கொண்டு வந்துருக்காங்க. இங்கே ஒரு பனை மரத்தை பாருங்கள். நம்ம கைக்கு எட்டுற அளவு தான் இருக்குது. அவ்வளோ உயரத்தில் கட்டியிருக்காங்க இந்த ஒரு பனை மரத்துக்கு உயரத்துக்கு. இப்போ நம்ம இந்த கோட்டை முழுவதும் சுற்றி பார்த்துட்டு கோட்டையின் வெளிப்பகுதிக்கு வர்றோம். இந்த பகுதி வழியாக நம்ம நடந்து வெளியே வந்துட்டோம்னு சொன்னால் இந்த கோட்டையின் வெளிப்பகுதியில் இருக்கிற இந்த கடல் பகுதியில் வந்துக்கலாம். இதான் இந்த கடற்பகுதியிலிருந்து பார்க்கும்போது இந்த கோட்டையின் அழகிய வடிவம். இந்த வழியாக நடந்து சென்றால் கடற்கரைக்கு போகலாம். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மற்றொரு காணொளியில் சந்திப்போம்.